ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கறி வாங்கலான்ட்டு வந்தோம். அதுக்குள்ளே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்ட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் சரி அம்மா வீட்லேயே கறி எடுத்து செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பாருங்க, மட்டன் அங்கே வந்து லைனை பார்த்தீங்கன்னா மட்டன் சிக்கன் ஸ்டாலு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன் கடை வச்சுருக்காங்க. நம்ம மத்தி மீன் இருக்கான்னு கேட்போம். மத்தி மீன் இருந்துச்சுன்னா வாங்கலாம், இல்லைன்னா மட்டன் மட்டும் எடுத்துகிட்டு கிளம்பலாம். எல்லாத்துக்குமே பணம் டைட்டு இந்த மாதம் கஷ்டம். நான் மத்தி மீன் இருக்கா? மத்தி மீன் இருக்குங்களா? இருக்குது, சந்தோஷம். எவ்வளோண்ணா கிலோ?
மத்தி அயலி இருக்குது.
எவ்வளோண்ணா மத்தி மீன்?
250.
சரி, ஒரு 3/4 கிலோ போடும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மத்தி மீன் 200 ரூவாய்க்கு வைக்க சொல்லிட்டேன். இதெல்லாம் பாறை பாறை, கட்லா, ரோகு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐல மீன் இருக்குது. இது வந்து ஐல பார்த்தீங்க பெருசாக இருக்குது சென்டரில். பாருங்க, 1 கிலோ மட்டன் சொல்லிட்டேன். தம்பிக்கு வந்து கொஞ்சம் ஈரல் சேர்த்தி வைங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ஆதிரனுக்கு நல்லா கலந்து வைக்க சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே மட்டன் கடைக்கு போனீங்கன்னா எல்லாம் கலந்து வாங்குங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தொடக்கறினா தொடக்கறி மட்டும் வாங்காதீங்க, நல்லாவே இருக்காது. நெஞ்சு கறி நல்லாயிருக்கும், கழுத்து கறி நல்லாயிருக்கும். எல்லாமே கலந்து வாங்குங்க எப்பவுமே கறி எடுக்க போனீங்கன்னா. கோழியுமே அப்படித்தான் சென்டராக பொளந்து பாதி எடுத்துருங்க, அப்போ தான் வந்து எல்லாமே எல்லா கறியுமே வரும். வெட்டிகிட்டு இருக்காங்க. ஏன் அடிக்கடி இங்கே தாங்க வருவேன். இந்த ஊருக்கு வந்தாச்சு, நீ நம்ம கறி எடுக்க வர்றது இங்கே தான், சிறுவலூரில் தான் வருவேன். சிறுவலூர்லலாம் யார் யார் இருக்கிறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். வெள்ளாங்கோயில் பக்கத்தில் தான் இருக்குது. மத்தி மீன் சொல்லியாச்சு, சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மத்தி மீன் லேட் ஆகும் சுத்தம் பண்ணுறதுக்கு. பாருங்கள், குட்டி குட்டியாக இருந்துச்சுங்களா, சுத்தம் பண்ணிவிட்டு அது பொரிச்சுக்கலாம், இது வந்து குழம்பு வச்சுக்கலாம். இன்றைக்கி இதுதான். நீங்களாம் என்ன எடுத்தீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் சைவமாக இருப்பீங்க. சைவமாக இருந்தாலும் இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால பொரியல், சாம்பார் அப்படின்னு கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்னி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
மோட்டர் போட்டு திறந்து திறந்து அரைக்குது. அப்பெல்லாம் கையில அந்த கட்டை வச்சு சுத்திட்டு இருந்தோம்.
இப்போ ஆமாம், செக்கெண்ணெய்ங்கிற பேரில் இப்போல்லாம் கல்லெண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுதான் செக்.
முதல்ல தோசை சுட்டா அப்படி மணக்கு. இப்போ தோசை சுட்டா நம்ம கல்லெண்ணெய் ஊற்றுன மாதிரி தெரியல, ஏதோ ஆயில் ஊற்றுன மாதிரி தான் தெரியுது.
ஒரிஜினல் வச்சிருப்பாங்களான்மோ எல்லாத்தையும் சொல்ல, எங்க ஏரியா ஒரு சிலர் சொல்றேன்.
இல்லைங்க, அடியில பாத்தீங்கன்னா வெள்ளையா நிக்குதுல்லங்க. அது கல்லெண்ணெயில அப்படி நிக்காதுல.
இதே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் சுட்டு சொன்னேன் காய்கறியை, தேங்காய் எண்ணெயில் 2 தோசை சுட்டு போட்டு அப்படி மணக்குது.
ம். தக்காளியுமே தேங்காய் எண்ணெயில தான் வணக்கி வச்சிருந்தேன்.
சூப்பராக இருந்துச்சு நேற்று.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
அதான் நல்லெண்ணெய் வாங்கி, நல்லெண்ணெயும் நல்லா இருக்குது.
நல்லெண்ணெய் வாங்கி வச்சிருக்காங்க.
மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, உப்பு போட்டு சொன்ன மாதிரி செதுலெல்லாம் எப்படி அப்படி மீன் சுத்தமாயிருச்சு.
குளிக்கி.
வரும் இது உப்பு போட்டு இது பண்ணோடனே அதுவே சுத்தமான மாதிரி இருக்குது.
அங்க உளுந்துரு போத்து.
எப்படி ஜம்முன்னு ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு வந்து
ஓ, செதில் இது எடுக்கவே இல்லையா வருஷா? எடுத்து கொடுத்துருப்பாங்கல்ல செதில்.
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க. இருந்தாலும் கழிவுகள்லாம் இருக்கும்ல,
இது இறங்காத பாரு. ஏய் படி ஓசரம் இறங்காத தம்பி.
நீட்டாயிருச்சு. இதான் நடந்துட்டு இருக்குது இப்போ. பாருங்க, ஒரு சேட்டை தாங்க முடியவில்லை.
மெதுவா.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
எப்படி இறங்காத பாரு.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.